எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாட்டு சாமந்தியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வச்சிருக்கக்கூடிய இந்த நாட்டு சாமந்தியோட ரகம் என்ன அப்படின்னா பூர்ணிமா ரகம். ஸோ இந்த சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிரிடுறாங்க. இந்த ஜூன் ஜூலையில் பயிர் வச்சாங்க அப்படின்னா செப்டம்பர் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து அறுவடைக்கு தயாராகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் அறுவடை வந்து வரதுக்கு மூணுலேருந்து மூன்றரை மாதம் வரைக்கும் ஆகும். இந்த செடி ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நிறைய பேர் ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற ஒரு அளவில் வந்து இந்த செடி வந்து பயிர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறவங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு நூறு செடி தேவைப்படும். பத்து சென்ட்டுக்கு ஆயிரம் செடி. ஒரு ஏக்கர் வச்சாங்க அப்படின்னா பத்தாயிரம் செடி தேவைப்படும். யாரும் ஒரு ஏக்கர் வச்சா அப்படி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் அதை அறுவடை பண்ணுறது. புது விவசாயிகளாக இருந்தால் ஒரு முப்பது சென்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மூணாயிரம் செடிகள் வந்து தேவைப்படும். சில இடங்களில் ஒன்றைக்கு ஒன்றரை அப்படிங்கிற அளவில் வந்து இந்த செடிகள் வந்து பயிர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறவங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு இரநூறு செடிகளுக்கு தேவைப்படும். முப்பது சென்ட் பயிர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறாயிரம் செடிகள் வந்து தேவைப்படும். எந்த ஒரு பயிரை நம்ம பண்ணாலும் நம்ம வந்து மண்ணை வந்து நல்லா வளமாக வச்சுக்கணும். மண்ணை வந்து நல்லா தொழு உரம் போட்டுட்டு ரெண்டு மூணு தடவைக்கு மேலே நல்லா உழுதுக்கணும். மண் வந்து பொல பொலன்னு ஆகிற அளவுக்கு நம்ம வந்து உழுதுக்கணும். உழுதுகிட்டு இந்த செடியை நட்டுட்டு மூன்றாவது நாள் வந்து உயிர் தண்ணி விடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விடுறது அப்படிங்கிறத ரெகுலராக நம்ம வந்து தண்ணியை வந்து காட்டலாம். உர மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது செடி நடுறதுக்கு முன்னாடி அடி உரமாக நீங்கள் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து தரக்கூடிய இந்த என்பிகே உரங்களை வந்து பயன்படுத்தலாம். ரசாயனத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இயற்கையாக பயன்படுத்தினா ரொம்பவே நல்லது. மேல் உரமாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் முன்னாடி சொன்ன தழைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து தரக்கூடிய உரங்களை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததாக வளர்ச்சி ஊக்கிகள் வந்து பயன்படுத்தணும். செடி நாட்டத்துலேருந்து ஒரு முப்பதாவது நாள், நாற்பத்தி அஞ்சு, அப்புறம் அறுபதாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி ஊக்கிகள் வந்து பயன்படுத்தலாம். வளர்ச்சி ஊக்கின்னு பார்க்கும்போது ஜிப்ரலிக் அமிலம் இருக்கக்கூடிய வளர்ச்சி ஊக்கி பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. இந்த செடியை நோய் தாக்காதான்னு கேட்டிங்கன்னா சில நோய்கள் வந்து தாக்கும். அது என்னென்ன அப்படின்னா இலைப்புள்ளி நோய், வேர்வாடல் நோய், அஸ்வினி தாக்குதல். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியை தாக்கக்கூடிய நோய்கள்னு சொல்லலாம். அதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்ரியை கலந்துக்கிட்டு அதுக்கான மருந்தை நீங்கள் தெளிக்கலாம். செடி நட்டு மூணு மாதம் கழித்து பூக்கள் வந்து அறுவடைக்கு தயாராகிடும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வந்து நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தான் பூக்கள் இருக்கும். பூக்கள் வந்து நம்ம சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி காலையிலே வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு ஏக்கர் வைக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு மகசூல் வரும்னா நாலுலேருந்து ஆறு டன் வரைக்கும் பூக்கள் வந்து கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் முப்பது சென்ட் வைக்கிறவங்களுக்கு ஒரு ஒன்றரை டன் பூ வந்து கிடைச்சிது அப்படின்னா நல்ல லாபம். அதிகபட்சமாக இரநூறுபா கூட அந்த பூக்கள் வந்து போகும். நம்ம ஆவரேஜாக ஐம்பது ரூபா போச்சு அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரரூவா வந்து கிடைக்கும். செலவாக ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா போயிட்டால் கூட ஒரு ஐம்பதாயிரரூவா வந்து கையில் வந்து லாபமாக வந்து நிற்கும். இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஒரு சின்ன ஐடியா தான். நீங்கள் பயிர் புதுசாக வைக்க போகிறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பயிர் வைக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னும் உங்களுக்கு நிறையா தகவல்கள் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பயிரை வைங்க.
இப்போது இந்த சாமந்தி பூவோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம். சாமந்தி பூ வந்து பார்த்திங்கன்னா மூளை காய்ச்சலை வந்து குணப்படுத்துது, ஒற்றை தலைவலியை சரி பண்ணுது. இந்த சாமந்தி இலைகளை வந்து நம்ம பயன்படுத்தி தோல் அரிப்பு அப்புறம் சிவப்பாகுது இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமந்தி எண்ணெயை படர்தாமரைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மெலிசாக இருந்தாங்க அப்படின்னாலோ இல்லை சோர்வாக இருந்தாங்கனாலோ சாமந்தி பூவோட இதழ்களை காய வச்சு பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடம்பு வந்து பவராகும், பலம் பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சாமந்தி பூ உங்கள் ஊரில் என்ன விலை போகுது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வேளை நீங்கள் பயிர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மகசூல் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாமந்தி செடிகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டைட்டிலில் அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயனடைங்க. இந்த வீடியோ
இது மாதிரி விவசாயம் குறித்த நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம விவசாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.